நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட குட்டி ஹிந்தி லேர்னர் சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது ஃபிஃப்த்து பிளேலிஸ்ட்டு. இதில் 41வது பார்ட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது, எப்படியெல்லாம் நம்ம ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
ஓகே, இப்போ என்ன கொஸ்டின் பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா போன வீடியோவோட தொடர்ச்சி தான். லாட்ஜில் வந்து ரூம் இருக்கா, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கா, அந்த மாதிரிலாம் கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா? இப்போ அடுத்தது என்ன கொஸ்டின் வருது அப்படின்னு பார்க்கலாம். ஏக் கம்ரே கா கிராயா கித்னா ஹை. ஏக் அதாவது ஒரு ரூமோட, கிராயா வாடகை, கிராயா அப்படின்னா வாடகை, கித்னா ஹை எவ்வளவு, ஒரு ரூமோட வாடகை எவ்வளோ. இப்போ நம்ம வாடகை எவ்வளோ, அந்த ரூமுக்கு வாடகை எவ்வளோ அப்படின்னு கேட்போம் இல்லையா? அதே கொஸ்டின் தான். யானி ஏக் தின், ஏக் தின் அப்படின்னா ஒரு நாள், யானி அப்படின்னா அதாவது, ஒரு நாள் அப்படின்னா அதாவது, சௌபீஸ் கண்டோம், சௌபீஸ் அப்படின்னா 24, அதாவது ஒரு நாள் அப்படின்னா 24 ஹவர்ஸ். அதை தான் இங்கே மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. யானி, யானி அப்படின்னா அதாவது, ஏக்கு தின் ஒரு நாளைக்கு, அதாவது 24 மணி நேரத்திற்கு, சௌபீஸ் கண்டோம் கேலியே டாயி சௌ ருபியகை. டாயி சௌ அப்படின்னா, டாயி அப்படின்னா இரண்டரை, டாயி சௌ அப்படின்னா 250 ருப்பியகை ரூபாய், 250 ரூபாய். அதாவது 24 மணி நேரம், ஒரு நாள் அப்படின்னா 24 மணி நேரத்திற்கு 250 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாள்னா ஒரு சிலர் வந்து அந்த 12 மணி நேரம் இல்லை, அவங்க கணக்கு எப்படி வச்சுருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாங்க. இவங்க ஒரு நாள் அப்படின்னா 24 மணி நேரத்துக்கு 250 ரூபா வாடகை அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கே அமௌண்ட் வந்து எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை ஏக் தின் கேலியே டாயி சௌ ருப்பியகை, ஒரு நாளைக்கு 250 ரூபா அப்படியும் சொல்லிக்கலாம். இந்த இதை யூஸ் பண்ணாமையும் நம்ம டைரெக்டாக ஆன்சர் சொல்லிக்கலாம். 24 மணி நேரம் அந்த அதெல்லாம் மென்ஷன் பண்ணாமல் ஏக் தின் கேலியே தோ சௌ ருப்பியகை அப்படின்னா ஒரு நாளைக்கு 200 ரூபா அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ டாயி சௌ அப்படின்னா 250, டேட் சௌ அப்படின்னா 150. ஏக் தின் கேலியே டேட் சௌ ருப்பியகை, ஒரு நாளைக்கு 150 ரூபா. இந்த மாதிரி நம்ம ஆன்சர் வந்து எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அடுத்து பாருங்க, ஆப் கித்தனே தின் டஹ்ரேங்கே, நீங்கள் எத்தனை நாளைக்கு தங்குவீங்க? அதே ரிசப்ஷனில் நோட் பண்ணி வைப்பாங்கல்ல, எத்தனை நாளைக்கு அதெல்லாம் ஃபில் பண்ணும்போது நீங்கள் எத்தனை நாள் தங்குவீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஹம் தீன் தின் டஹரேங்கே, நாங்கள் தீன் தின் 3 நாட்கள் தங்குவோம், டஹரேங்கே தங்குவோம். இந்த இடத்துல நம்ம எத்தனை நாள் வேணுமோ போட்டுக்கலாம். பாஞ்ச் தின் டஹரேங்கே 5 நாள் தங்குவோம். ஏக் சப்தா யஹான் டஹரேங்கே ஒரு வாரம் இங்கே தங்குவோம் அப்படின்னு நம்ம எப்படி வேணாலும் ஆன்சர் வந்து இங்கே போட்டுக்கலாம். ஹம் ஏக் சப்தா தக் யஹான் டஹரேங்கே, நாங்கள் ஒரு வாரம் வரைக்கும் இங்கே தங்குவோம். அந்த மாதிரி ஆன்சர் வந்து நம்ம எப்படி வேணுமோ நமக்கு அந்த மாதிரி மாற்றிக்கலாம். நீங்களா கொஸ்டின் ஆன்சர் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி எழுதி பார்த்து அதை பேசியும் பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.